அவங்களுக்கு வார அறிவித்தல்களை அவங்க அதை கவனிச்சு அது சரி ஆதார பூரணமான்னு கவனிக்க மாட்டாங்க. அதை நாங்க அதிகமாக எங்கள் ஊரோடைய சம்பந்தமான சரித்திர நாங்கள் உனக்கு ஒரு ஃபாசிக் அறிவித்தலை சுமந்து வந்தால் அதை நீ விசாரணை செய். இது முக்கியமான எங்களுடைய அடையாளங்களா இருக்கிறது. அதுக்கு மேல் இந்த அடையாளத்தாலை அவங்களை நாங்க காண்றோம். ஏனைய அயிம்மத்து சுன்னா மஷாயிகு சுன்னாவை எடுத்து விமர்சனம் செய்யறதிலே முந்திக் கொள்வாங்க. வந்த விடயங்களை ஆதாரபூரணமாக அது சரியாகவா இல்லதா என்று பார்க்காமலுக்கு அது வந்து ஷேக் உபைதுல் ஜாபிருடைய விடயமா இருக்கட்டும், ஷேக் முகமது பின் ஹாதிட விடயமா இருக்கட்டும், அல்லது ஷேக் ரபி பின் ஹாதில் விடயமா இருக்கும், அல்லது ஏனைய மஷாயிக் சலஃபியா இருக்கட்டும். ஒரு அலாமு சுன்னாவை அலாமு சலஃபியா பற்றி நீங்க பேசுந்தால் முதலாவது அது விடயத்தை நாங்க தக்கமாக அதோட ஆதாரத்தோட நிரூபிக்கிறதுங்கிற கடமையாகும். ஏன் அது அந்த தௌவத்துக்கு பாதிக்கிறது, அந்த பொதுமக்களுக்கு பாவிக்கிறது. அதே விடயத்திலே தான் எங்கள் தௌவ சலஃபியா ஸ்ரீலங்கா விடயத்திலையும் ஊர் மக்களுடைய பேச்சை கேட்டு அவங்க அதோட சேர்ந்து போனாங்க. இன்னும் தஆவனுஹும் அஹ்லுல் பித்அ ஃபி தஅவா, விதத்வாதியோட அவங்க ஒன்று சேர்ந்து கை கொடுக்குறாங்க. ஸ்ரீலங்கால மட்டுமல்ல, ஹிந்துஸ்தான்லையும் தான், மலேசியாலையும் தான், சிங்கப்பூர்லையும் தான், ஏனைய நாட்டுகளை நாங்கள் என்ன கண்டதோ அவங்க வந்ததாக முதலாவது அஹ்லுல் ஹதீஸ் என்று சலஃபு சாலிஹீன் என்ற கொள்கை ரீதியாக இருக்கும் மக்களோட சேர்ந்து அழைப்பு பணியை சுமக்கிறதை தவிர்த்து கொண்டு அதுக்கு முரணா இருக்கும் இயக்கவாதிகளோட சேர்ந்து அழைப்பை சுமக்கிறது வழிமுறை. இதை நாங்க அடையாளமாக ஸ்ரீலங்காவை கண்டோம். நவாஸ் அல் ஹிந்தி இந்த நாட்டை நோக்கி வந்தார். ஆரம்பமாக வந்தது நாங்கள் அவருக்கு இடமை கொடுத்தோம். எங்களை பற்றி எல்லாம் விளங்கினது எவ்வளவு என்றால் எங்களோட சபைகளை பார்த்து அவர் சொன்ன ரெக்கார்டு இருக்குது. இந்த நாட்டிலே சலஃபி தவ்வாவுடைய இந்த சபைகளை எனக்கு தம்மாஜின் சபைகளை நினைவு காட்டும், இந்த பாடங்களுடைய சபைகளை கண்டும். அதே நேரத்திலே நாங்கள் அவங்களுக்கு சொன்ன ஒன்று தான், கல்வி என்றதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை பெற்றுக் கொள்ள வேணும். அந்த தீவிரமாக கல்வி எடுக்கும் வழிமுறை பகல் இரவு ஒரு ரெஸ்ட் இல்லாமல் எடுக்கும் கல்வி. அதிலே அவங்க தன்னை அதிகமாக புகழ்ந்து கொண்டாங்க, தன்னை அதிகமாக அவங்களுடைய சிறப்பை என்றதை புகழ்ந்து கொண்டு தான் ஏனைய உலமாக்களுடைய பேச்சு கேட்கிறதிலே விடயத்திலேயும் தவிர்த்து கொண்டார்.